நம்ம எல்லாருக்குமே மேகத்தில் இருந்துதான் மழை வருகிறது என்பது தெரியும். ஆனால் அந்த மேகம் எவ்வாறு உருவாகிறது, அதன் வகைகள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மேகம் என்பது சிறு சிறு தண்ணீர் துளிகள் மற்றும் சிறு சிறு பனிக்கட்டி படிகங்களும் பெருந்திரளாக காற்றில் மிதப்பதே மேகம் ஆகும். சிறு சிறு தண்ணீர் துளிகளும் பனிக்கட்டி படிகங்களும் எப்படி மேகமாக உருவாகுகிறது? சூரியனின் வெப்பத்தை தாங்க முடியாமல் நிலத்தில் இருக்கும் தண்ணீர், கடல், குளம், ஆறு ஆகியவற்றில் இருக்கும் தண்ணீர், மரங்கள், செடிகள், கொடிகள் வெளியிடும் தண்ணீர் என்று அனைத்தும் ஆவியாகி விடுகின்றன. இவ்வாறு ஆவியாகும் நீரானது காற்றில் கலந்து விண்ணோக்கி பயணப்படுகின்றன. அவ்வாறு மேலெழும்பும் நீராவி மேலே மேலே செல்ல செல்ல குளிர்ந்து சிறு சிறு தண்ணீர் துளிகள் ஆகி விடுகிறது. இல்லையேல் உறைந்து சிறு சிறு பனிக்கட்டி படிகங்கள் ஆகி விடுகிறது. அவ்வாறு தண்ணீர் துளிகளாகவும் பனிக்கட்டி படிகங்களாகவும் மாற்றம் அடைந்துவிட்ட நீராவியானது காற்றில் மிதந்து கொண்டிருக்கும் தூசி படலத்தில் ஒட்டிக்கொண்டு மேகங்களாக உருமாறி விடுகிறது. மேகங்களுக்கு உண்மையில் நிறம் எதுவும் கிடையாது. ஆனால் நம் கண்ணுக்கு அவை வெள்ளை நிறத்திலும் சாம்பல் நிறத்திலும் காட்சி தருகின்றன. மேகங்கள் தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். அது ஏனெனில் வெப்பக்காற்று மேகத்தை வந்தடையும் போது அக்காற்றின் வெப்பம் தாங்க முடியாமல் மேகங்கள் சற்றே ஆவியாகி விடுகின்றன. மேகங்களின் தோற்றம், பரிமாணம், அவற்றின் வடிவம் மற்றும் அமைப்பை பொறுத்து மேகங்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. வானத்தில் உருவாகும் மேகங்கள் அதன் வடிவத்தை பொறுத்து 6 வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. முதல் வகை ஸ்ட்ராடஸ் மேகங்கள். இது பார்ப்பதற்கு படுக்கை விரிப்பை போன்றது. இரண்டாம் வகை கிமுலஸ் மேகங்கள், முகிற்கூட்டத் திரள் என்று அழகு தமிழில் சொல்வர். இவை ஒன்றன் மேல் ஒன்றாக அழகாக குவிக்கப்பட்ட திகைப்பு ஊட்டக்கூடிய வெள்ளை மேகங்கள். இவ்வகை மேகங்கள் சிறு சிறு தண்ணீர் துளிகளை தன்னுள்ளே கொண்டது. மூன்றாம் வகை சிரஸ் மேகங்களை உயர் வானத்து முகில் வகை என்று குறிப்பிடுவர். ஆம், இவை மிக உயரத்தில் காணப்படும் மேகங்கள். இவை சுருள் சுருளாய் அழகான வெள்ளை நிறத்தில் காணப்படும். இவ்வகை மேகங்கள் சிறு சிறு பனிக்கட்டி படிகங்களை தன்னுள்ளே கொண்டது. மேலே குறிப்பிடப்பட்ட 3 வகை மேகங்களிலும் சிறு சிறு தண்ணீர் துளிகள் அல்லது பனிக்கட்டி படிகங்கள் தளர்வாக சேர்ந்திருக்கும். அதனால் இவ்வகை மேகத்தின் வழியாக வெளிச்சம் சுலபமாக ஊடுருவி செல்ல முடியும். நான்காம் வகை அல்டோஸ்ட்ராடஸ் மேகங்கள் அழகாக விரித்த வெள்ளை மற்றும் சாம்பல் நிற படுக்கை விரிப்பு போல வானத்தில் காட்சி அளிக்கும்.
சில நேரங்களில் இவ்வகை மேகங்கள் மிக அடர்த்தியாக இருக்கும் காரணத்தினால் பிரகாசிக்கும் சூரியனையும் வெள்ளி போல் தகதகக்கும் சந்திரனையும் கூட மறைத்து விடும். ஐந்தாம் வகை நிம்போஸ்ட்ராடஸ் மேகங்கள். இது உயர் வானத்தில் காணப்படும் மேகங்கள். இவை குறிப்பிட்ட வடிவில் இல்லாமல் தன் வடிவத்தை மாற்றிக் கொண்டே இருக்கும் இயல்புடையது. அவை அடர்ந்த சாம்பல் நிறத்தில் ஒரே விதமாக காணப்படும். ஆறாவது வகை கிமுலோ நிம்பஸ் மேகங்கள். இவைதான் உண்மையான மழை மேகங்கள். இவற்றை கார் மேகம் என்றும் சொல்லலாம். நல்ல கருப்பு நிறத்தில் காட்சியளிக்கும். இவ்வகை மேகத்தின் உள்ளே வெளிச்சம் ஊடுருவி செல்ல இயலாது. ஏனெனில் சிறு சிறு தண்ணீர் துளிகள் அல்லது சிறு சிறு பனிக்கட்டி படிகங்கள் மேகத்தின் உள்ளே மிக அடர்த்தியாக கட்டப்பட்டிருக்கும். இந்த கிமிலோ நிம்பஸ் மேகங்கள் 1 கிலோமீட்டர் நீளம் மற்றும் 1 கிலோமீட்டர் அகலம் அளவுள்ளது. இதன் எடை சுமார் 1.1 மில்லியன் பவுண்டுகள் எடையுள்ளதாக இருக்கும். 1000 மீட்டர் நீளமும் அகலமும் உயரமும் கொண்ட ஒரு கிமிலோ நிம்பஸ் மேகம் சுமார் 5 லட்சம் கிலோகிராம் எடையுள்ளதாக இருக்கும். ஆனால் இந்த கார் மேகம் நம் கண்ணுக்கு புலப்படுவது போல் நிஜமாகவே கருப்பு வண்ணத்தில் இருக்காது. இந்த கார்மேகத்தின் மேல் வானூர்தியில் சென்று பார்த்தால் உண்மை விளங்கும். வானூர்தியில் அமர்ந்து பார்க்கும் பொழுது இவ்வகை கார் மேகங்கள் பளிச்சென்ற வெண்மை நிறத்தில் காட்சியளித்து காண்போரை திகைப்பூட்டும். இவ்வகை மேகத்தின் மேலே வெளிச்சம் பட்டு தெரிப்பதனால் வானூர்தியில் அமர்ந்து பார்ப்பவருக்கு வெள்ளை நிறத்திலும் பூமியில் நின்று பார்ப்பவருக்கு மழை மேகமாய் கருத்த நிறத்திலும் ஒரே நேரத்தில் காட்சி அளிக்கிறது. மேலும் இது போன்ற வித்தியாசமான வீடியோக்களை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.